கீதாமாவோட நினைவு நாளுக்கு யார் யாரெல்லாம் வரலன்றது ஒரு பெரிய இஷ்யூவா போயிட்டுருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். ராதிகா அவர்களுடைய தாயான கீதாமா இருக்காங்க இல்லையா, அவங்க ரீசெண்டாக இறந்து போனாங்க ரெண்டு வாரம் முன்னாடி. அவங்க இறந்து போனதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பொண்ணு ராதிகாவுடைய ஓன் டாட்டர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அப்பா அடிக்கடி சொல்லுவார், ஒருத்தருடைய ஹாப்பி மூமெண்ட்ஸ்க்கு இல்லாட்டினாலும் துக்க மூமெண்ட்ஸ்க்கு அவங்க மேலே எவ்வளோ வெறுப்பு இருந்தாலும் நம்ம போயிட்டு வரணும்னு. இது யாரை மென்ஷன் பண்ணுது, என்ன மென்ஷன் பண்ணுதுன்னு புரியல. அம்மா பொண்ணுக்கு இடையில சண்டையா, என்னடா சொல்ல வராங்கன்னு குழம்பிட்டு இருந்த சமயத்துல நெட்டிசன்கள் ஒரு விஷயத்த போட்டு உடைச்சிருக்காங்க. அதாவது ராதிகா அவர்களுடைய தாயார் இறந்ததுக்கு வரலட்சுமி சரத்குமார் வரவே இல்லை. அடுத்து பாத்தீங்கன்னா ராம்கி அவர்களும் வரல. நிரோஷா அவங்களுடைய அம்மாவும் இவங்க தானே. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நல்லா யோசிச்சு பார்த்தா சரத்குமார் அவர்கள் தான் கீதா அம்மாவை தூக்கிட்டு போயிட்டு எல்லாமே பார்த்துக்கிட்டது. அது மட்டும் இல்லாம இறுதி ஈம சடங்குல அவங்களுடைய உடலை சுமந்தது எல்லாமே அவர் தான். அப்படி இருக்கும்போது ஏன் ராம்கி வரல, குடும்பத்துக்குள்ள ஏதாவது பிரச்சனையா, ஏதோ உள்ள புகஞ்சிட்டு இருக்கா அப்படின்ற கேள்வி வருது. ரெண்டாவது விஷயம் பார்த்தா நம்ம எல்லாருக்குமே தெரியும், வரலட்சுமியை பொறுத்த வரைக்கும் ராதிகா மேம் இன்னுமே வார்த்தைகளால ஆன்டின்னு தான் சொல்லுவாங்க, அம்மான்னு சொன்னதில்ல. ஆல்ரெடி அவங்களுக்கு ஓனான ஒரு அம்மா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி சொல்லுவாங்கன்ற ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு கண்டிப்பா இதுக்கு வரலட்சுமி காரணம்னு சொல்லிட்டு இருக்கும்போது வரலட்சுமி மூன்றாம் நாள் காரியத்துக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்ச உணவுகள் எல்லாமே சமைச்சு வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுருக்காங்க. பட் ராம்கி அவர்கள் இதுலயும் வரல. இவர் என்ன எல்லாத்துலயும் எஸ்கேப் ஆகுறாரு, நிரோஷாவுக்கு அவங்க தானே துணையா இருக்கணும், என்னடா நடக்குதுங்க அப்படின்ற கேள்வி எல்லாமே நமக்கும் வருது. ஆனா நல்லா யோசிச்சு பார்த்தா அவங்க குடும்பத்துல ஐயாயிரம் பிரச்சனை இருக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப வரலட்சுமி வந்தாகணும், அவங்களுக்குள்ள இதனால பிணக்கு இருக்குன்ற மாதிரி அவங்க மகள் போட்ட போஸ்ட்ல இருந்தாகட்டும், அதுக்கப்புறமா ராதிகா அவர்களுடைய மைண்ட் செட்டும் இருந்திருக்கு. எப்படியோ ஒரு வழியா வரலட்சுமி வந்துட்டாங்க. அது போக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஆரம்பத்துலலாம் வந்துட்டு ராதிகா ஒரு ஸ்டேஜுக்கு மேல லவ் பண்ணிட்டு இருந்த சமயத்துல வேணாம் சரத்குமார்னு யோசிக்கும் பொழுது, இல்ல இல்ல அவர் கண்டிப்பா நல்லா பாத்துக்குவாருன்னு சொல்லிட்டு கீதாமா தான் வந்து மேரேஜையே எடுத்து நடத்துனாங்களாம். அதனால பர்சனலாவே அவருக்கு எப்படியுமே அந்த அம்மா மேல ஒரு பாசம் இருக்கும். ராம்கி விஷயத்துல எப்படின்னு தெரியல. ஸோ இப்படிலாம் போயிட்டு இருக்க சமயத்துல அவங்க இறந்தும் போயிட்டாங்க. இறந்து போனதுக்கு அப்புறமா யார் வர்றாங்க வரலன்றது ஒரு கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்கு. இவங்க குடும்பத்துல ஆயிரம் பிரச்சனைகள்ல இது ஒரு ஆயிரத்தி ஓராவது பிரச்சனையா நெட்ல முளைச்சிருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.